Hi friends, welcome to A K B Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னா, டக்குன்னு செய்யக்கூடியதுனா ஒரு ஸ்வீட் ரெசிபி தான். அதாவது வந்து நிறைய, ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் அடிக்கடி எனக்கு ஸ்வீட் சாப்பிட்றது பிடிக்கும். அதுலேயும் எப்படின்னா வந்து சாப்பிட்டோன்னு கொஞ்சமாக ஸ்வீட் சாப்பிடணும். அந்த மாதிரி இருக்கிறவங்க நீங்கள் இந்த மாதிரி ஸ்வீட் எடுத்துக்கோங்க. ரொம்ப ஈஸியாக டேஸ்ட்டாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஓகேங்களா? இதுக்கு நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு கப்பு, அதாவது நீங்கள் ஒரு டம்ளர் அளவோ கப் அளவோ எது வர குட்டி கிண்ணம் எது வேணாலும் எடுத்துக்கோங்க. பச்சரிசி எடுத்துருக்கேன். ஓகே, இது நான் வந்து வீட்டில் இருக்க பச்சரிசி எடுத்துருக்கேன். நீங்கள் இதே இது ரேஷனில் வாங்குகிற பச்சரிசியாக இருந்தாலும் வாங்கிக்கோங்க. நான் இது கடையில் வாங்கினது. இதை முதல்ல வந்து வறுத்து எடுக்க போகிறோம். ஒரு பேன் அடுப்பில் வச்சுக்கோங்க. நிறைய பேர் எனக்கு என்ன சொல்கிறீங்கன்னா, நான் டக்குன்னு இப்படி வந்து வச்சுட்டு நான் ஸ்டவ் ஆன் பண்ணுறேன்னா நிறைய பேர் அது வந்து சேஃப்டி கிடையாது சேஃப்டி கிடையாது சொல்கிறீங்க. ஆனாலும் திடீர்னு மறந்துடுறேன். உங்களுக்காக இன்றைக்கி வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு பேன் வச்சாச்சு. பேன் கொஞ்சம் சூடாகட்டும். இது கூடவே நம்ம வந்து ரெண்டே ரெண்டு ஸ்பூன் வந்து பாசி பருப்பு, சரிங்களா? பாசி பருப்பு ரெண்டு ஸ்பூன். ஒரு க மெஷரிங் கப்புக்கு நான் ஒரு கப் எடுத்திருக்கேன். அதுக்கு ரெண்டு ஸ்பூன் வந்து பாசி பருப்பு எடுத்துக்கணும். ஓகே, இப்போ கொஞ்சம் சூடாயிடுச்சு. இப்போ நம்ம வந்து அரிசியை போட்டு வறுக்க ஆரம்பிச்சிடலாம். நல்லா வந்து ஒரு ப்ரௌன் கலர் ஆகும் பார்த்தீங்களா? அந்த அளவுக்கு நம்ம நல்லா வறுக்கணும். இதுக்கு வறுக்கும் போதே நம்ம அந்த பாசி பருப்பையும் சேர்த்து போட்டுக்கோங்க. ரெண்டும் சேர்த்து வறுபடட்டும். இப்போ இந்த அரிசியும் பருப்பையும் பார்த்து நான் வறுத்தேன் பார்த்தீங்கன்னா கலரை பாருங்களேன், இந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் உங்களுக்கு வந்துடணும். அப்படின்னா தான் உங்களுக்கு அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ வந்து ஒரு பிளேட்டுக்கு நல்லா மாற்றி கொஞ்சம் ஆற வச்சிடலாம். ஓகே, இது கொஞ்சம் ஆறட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து முந்திரி பருப்பும் கிஸ்மிஸ் வேணால் கிஸ்மிஸ் போட்டுக்கலாம். நாங்கள் கொஞ்சமாக நம்ம நெய் ஊற்றிக்கலாம். அதே பாத்திரத்தில் நெய் ஊற்றிக்குவோம். ஒரு பாருங்கள், இந்த ஸ்பூனுக்கு ஒரு ஒன்றரை ஸ்பூன் விட்டுருக்கேன். கொஞ்சம் நெய் சூடாகட்டும். நான் வந்து கொஞ்சம் கிஸ்மிஸ் எடுத்துக்கலாம். இப்போ எடுத்து வச்சுருக்கிறேன் முந்திரி பருப்பு. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கோங்க. கூடவே கொஞ்சமாக கிஸ்மிஸ் அதையும் போட்டுக்கலாம். கொஞ்சம் லைட்டாக ப்ரௌன் ஆனவனையும் போடுங்க, இதையும் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் கலர் ஆனவுடனே நம்ம எடுத்துடலாம். எடுத்துட்டு இப்போ இந்த பாத்திரத்தில் நெய் தான் இருக்குது, இதோட கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு அடுத்தது வந்து நம்ம வெள்ளை கரைசல் எடுக்க போகிறோம். ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சுக்கோங்க. எந்த அளவு, அதாவது வந்து நான் இப்போ மெஷரிங் கப்புக்கு ஒரு கப்பு தான் நான் எடுத்திருந்தேன். ஸோ அதுக்கு நல்லா கொஞ்சம் ஒரு கப்புனா கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் நீங்கள் வேணால் கூட வேணும், சுகர் வேணால் கொஞ்சம் கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் கரெக்டாக ஒரு கப்பு கொஞ்சம் நல்லா வெல்லத்தை இந்த மாதிரி பொடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒன்றரை கப்பு நம்ம தண்ணி ஊற்றிக்கோங்க, கரெக்டாக இருக்கும்.
இந்த மெஷரிங் கப்புக்கு ஒரு ஒன்றரை கப் தண்ணி ஊற்றியாச்சு. இது கொஞ்சம் நல்லா கொதித்து நமக்கு நல்லா உருகி வரட்டும். அதுக்குள்ளே நம்ம எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த வறுத்து வச்சுருக்கதை நல்லா நம்ம பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஃபஸ்ட்டில் பொடினா வந்து உங்களுக்கு ரொம்ப பவுடர் ஆகணும்னு கிடையாது, கொஞ்சம் ரவை மாதிரி அந்த மாதிரி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதுக்கு முன்னால் இன்றைக்கி நான் கட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த சாரீ தான் நமக்கு வந்து கிளாட் ஃபேஷனில் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இது இந்த குபேரப்பட்டு அப்புறம் வந்து விசிறிப்பட்டுன்னு சொல்கிற அந்த வெரைட்டி ரொம்பவே நல்லாயிருக்கும். ஃபுல்லாக பாடி ஃபுல்லாகவே உங்களுக்கு கோல்டன் ஜரி தான் கொடுத்துருப்பாங்க. பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்டர் க்ரீன் கலர் இருக்கிறதுனால க்ரீனும் பிங்க்கும் சேர்ந்து இந்த மாதிரி சாரியில் இருக்கும் பார்டர். இந்த மாதிரி தான் உங்களுக்கு வந்து ப்ளவுஸு. இது வந்து உங்களுக்கு முந்தி இந்த மாதிரி இருக்கும். முந்தி என்ன கலரோ அதே மாதிரி உங்களுக்கு ப்ளவுஸ் கொடுத்துருப்பாங்க. சாரியோட ரேட்டு ஃபைவ் நைன்ட்டி ருபீஸ். வேறு அஞ்சு கலர் தான் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. ரொம்பவே சூப்பராக இருக்கும். எல்லாம் நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க, அதாவது சில்க் சாரி மாடலும் வேணும் பொங்கலுக்கு கொடுங்க அப்படின்னு. ஸோ அதுக்காக நம்ம இப்போ வந்து ஸ்டாக் எடுத்திருக்கோம். அஞ்சு கலர் இருக்குது. ஐநூற்றி தொண்ணூறுரூபா. ஒரு சாரி வாங்கினீங்கன்னா ஒன் கேஜிக்கான கொரியர் அமௌண்ட். ஆனால் அதோட கூட சேர்த்து நீங்கள் மற்ற சாரி ஏதாவது வெப்சைட்டில் போய்ட்டு இதுக்கு கம்பைன் பண்ணி வாங்கிட்டீங்கன்னா ரெண்டு சாரி ஒன் கேஜி கூட நமக்கு கிடைக்கும். ஓகேங்களா? இதில் மட்டும் நீங்கள் வாங்கினீங்கன்னா மூணு சாரி வாங்கினீங்கன்னா ரெண்டு கேஜிக்கான கொரியர் அமௌண்ட் வரும். ஓகே, வேணுங்கிறவங்க வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணுங்கள். அப்படி இல்லாதவங்க நம்ம வாட்ஸ்அப்பில் நம்மளுடைய ஃபுல் வீடியோ பார்த்துட்டு, அதாவது கிளாட் ஃபேஷனில் நம்மளுடைய வீடியோ ஓப்பன் வீடியோ ஃபுல்லாக இருக்கும், சாரி ஓப்பன் வீடியோ பார்த்துட்டு உங்கள் ஆர்டரை வந்து நீங்கள் ப்ளேஸ் பண்ணுங்கள். ஓகே, அதுக்குள்ளே இது கொஞ்சம் மெல்ட் ஆகட்டும். நம்ம இந்த அரிசியையும் பருப்பையும் நல்லா வந்து மிக்சியில் போட்டு ரவை பதத்துக்கு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வந்து கரைஞ்சிட்டு, வெல்லம் நல்லா கரைஞ்சிட்டு இதை எடுத்து வச்சுக்கோங்க. அகெயின் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம எந்த பாத்திரத்தில் அந்த நெய் ஊற்றி வறுத்துருந்தோமோ அதை நெய் அப்படி இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போது அதுலேயே நீங்கள் வந்து ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க. கொஞ்சம் டஸ்ட் ஏதாவது இருக்கும் பார்த்தீங்களா, அதனால் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. லைட்டாக கொதிக்கட்டும். எப்போவுமே ஸ்வீட் செய்யும்போது கொஞ்சமாக நம்ம வந்து ஒரு பிஞ்ச் உப்பு போடணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு ஸ்வீட் நல்லா தூக்கி கொடுக்கும். பாருங்க, கொஞ்சமாக, ரொம்ப இல்லை, கொஞ்சமாக உப்பு போட்டாச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்கள், ஒரு ரெண்டு ஸ்பூன் தேங்காய் துருவல் போட்டுக்கோங்க. தேங்காவை துருவி வச்சுருக்கேன், ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை தேங்காய் உங்களுக்கு பிடிக்காதுன்னா விட்டுடலாம். ஆனால் தேங்காய் துருவல் போட்டிங்கன்னா செம்ம சூப்பராக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ வந்து மிக்சியில் போட்டு அடித்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. இங்கே பாருங்க, அதையும் அது கூட ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி இது வந்து அரிசியும் பருப்பும். ஓகே, கட்டி இல்லாமல் முதல்ல கலக்கி விட்டுக்கோங்க. பயப்பட வேண்டாம், கட்டிலாம் ஒன்றும் உங்களுக்கு விழாது. ஸ்டவ்வை முதல்ல கொஞ்சம் சிம் பண்ணிக்கோங்க. நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம அரிசி மாவு போட்ட உடனேயுமே கொஞ்சம் நல்லா திக்காயிரும் உடனே உங்களுக்கு பாருங்கள். நல்லா கைவிடாமல் லைட்டாக நல்லா கிளறி விடுங்க. இது ரொம்ப ஈஸி தான் உங்களுக்கு, சரிங்களா? அந்த வெள்ளை தண்ணியிலேயே நமக்கு இதாயிடுச்சு. இப்போ நமக்கு வந்து நான் எப்போவுமே நான் சொன்ன மாதிரி எங்கள் வீட்டில் எப்பவும் அந்த ஏலக்காய் பொடி வச்சுருப்பேன். அப்படி ஏலக்காய் பொடி இல்லைன்னு சொன்னால் நீங்கள் வந்து இதில் ரெண்டு ஏலக்காவை போட்டு நீங்கள் அடிச்சுக்கோங்க. இப்போ நான் ஏலக்காய் பொடி வச்சுருக்கிறதுனால ஒரு கால் ஸ்பூன் ஏலக்காய் பொடி போட்டுட்டேன். வறுத்து வச்சுருந்தேன் முந்திரி திராட்சை உள்ள போடுங்க. கூடவே கட்டாயமாக ஒரு ஸ்பூன் நெய்யும் ஊற்றிக்கோங்க. ஒரு ஒரு ஸ்பூன், அவ்வளோதான் போதும். இப்போ எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ண வேண்டியதான். நல்லா ஸ்டவ்வை சிம் பண்ணிடுங்க. சிம் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் போட்டு நம்ம கிளறி விட போகிறோம். சிம்லேயே போட்டு நீங்கள் கிளறினீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சி வந்துடும் பாருங்க. சூப்பரான நம்மளுடைய ஸ்வீட் ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். கொஞ்சம் ஆறணுன்னே நீங்கள் எடுத்து சர்வ் பண்ணிடலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். பிள்ளைகளுக்கும் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் நல்லாவே இருக்கும். அதே அரிசி பார்த்தீங்களா, அதனால் வந்து அந்த ஃப்ளேவர் உங்களுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். அரிசி, நெய், பருப்பு எல்லாம் போட்டிருக்கறனால ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ணிட்டு நம்ம டேஸ்ட் பார்த்துடலாம். ஓகே, பார்த்துட்டு அதுக்கப்புறமா என்னென்னு சொல்கிறேன். நல்லா சுட சுட நம்ம வந்து அடுத்த இதுக்கு மாற்றி எடுத்து வச்சாச்சு கேஷ்யூவோட சேர்த்து. இப்போ நான் சாப்பிட்றதுக்காக கொஞ்சமாக நான் எடுத்து வச்சுருக்கேன். சரியான சூடாக இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு அதை எடுத்து சாப்பிடும்போது அந்த அளவுக்கு ஒரு சாஃப்டாக சூப்பராக இருக்கும். உண்மையிலேயே சொல்கிறேன், செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. சாப் அதாவது எனக்கு வந்து இந்த கரெக்டாக ஒன்றுக்கு ஒன்று போட்டிருக்கேன் சர்க்கரை. கொஞ்சம் உங்களுக்கு கூட வேணால் போட்டுக்கோங்க, ஆனால் வேண்டாம், கரெக்டாக இருக்குதான். வே ஒரு சிலர் நிறைய வேணும்னா மட்டும் போட்டுக்கோங்க. அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. அந்த அளவுக்கு ஒரு சாஃப்டாக இருக்குது. நிறைய பேர் நீங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க உங்கள் வீடியோவில் வந்து வேறு யாருக்காவது கொடுத்து நீங்கள் டேஸ்ட் பண்ணுங்கன்னு. இனி வர்ற வீடியோவில் நம்ம மருமக கூட கொடுத்து நம்ம டேஸ்ட் பார்க்கலாம். ஓகேங்களா? இன்றைக்கி விட்டுருங்க, அடுத்தடுத்த வீடியோவில் அவளுக்கு வந்து டேஸ்ட் பார்க்க சொல்லி பார்க்கலாம். ஓகே, வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் ஏகேபி கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.